கடந்த முப்பது நாட்களுக்கு மேலாக குப்பை அள்ளாமல் ஆங்காங்கு மலை போல் குப்பைகள் குவிந்து துர்நாற்றம் அடித்து நகரம் நகரமே வாழ முடியாத ஒரு சூழ்நிலைக்கு ஆளாயிருக்கிறது. திருப்பூருக்கு வந்து உடுமலைப்பேட்டை போக வேண்டிய முதலமைச்சர் இங்கே வந்தால் மக்கள் கேள்வி கேட்பார்கள் என்பதற்காக அச்சப்பட்டு நேராக பொள்ளாச்சி வழியாக உடுமலைப்பேட்டை போயிருக்கிறார். இது இந்த அரசினுடைய கையாலாகாத்தனத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு. உடுமலைப்பேட்டைக்கு போனதும் அல்லாமல் திருப்பூர் மாநகராட்சிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திருப்பூருக்கு எதுவுமே செய்யவில்லை என்று அங்கே பிரசங்கம் செய்திருக்கிறார். திருப்பூருக்கு என்னென்ன எடப்பாடியாருடைய ஆட்சி காலத்திலும் அம்மா காலத்திலும் செய்யப்பட்டது என்பதற்கான, தலைவர் காலத்திலும் செய்யப்பட்டது என்பதற்கான முழுமையான டீட்டெயில்ஸ் இதுல இருக்கு, நீங்க எல்லாம் பார்த்துக்கலாம். கடந்த எடப்பாடியாருடைய ஆட்சி காலத்திலே மட்டும் திருப்பூர் மாநகர் அவனாசி அத்திக்கடவு திட்டம், திருப்பூருக்கு குடிநீர் திட்டம், இது ரெண்டுக்கு மட்டும் மூவாயிரம் கோடி ரூபாய். அதுபோக ஐம்பது ஆண்டு கால திருப்பூர் மக்களுடைய கனவான மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சிறப்பாக அமைத்து கொடுக்கப்பட்டது அண்ணன் எடப்பாடியார் அவர்களால் தான். அதே போல இஎஸ்ஐ மருத்துவமனையை மிகப்பெரிய அளவிலே விரிவாக்கி கொடுத்ததும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தான். திமுக கலை இந்த நாம நின்று பேசிட்டு இருக்கிற இந்த கலெக்டர் ஆபீஸ் திருப்பூர் மாவட்டத்தை தனியாக பிரித்து அறிவித்தது திமுக. ஆனா ஒரு கலெக்டர் ஆபீஸ்க்கு ஒரு இடம் கூட கொடுக்காம, ஒரு போலீஸ் போலீஸ் ஆபீஸ்க்கு ஒரு இடம் கொடுக்காம, கோர்ட்டுக்கு ஒரு இடம் கொடுக்காம அறிவித்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டு, கலெக்டர் ஆபீஸு, ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம், போலீஸ் தேவையான அலுவலகங்கள் அனைத்தும் கட்டி கொடுத்தது அம்மா தான். ஆக மொத்தமாக அம்மா ஆட்சியில, எடப்பாடியாருடைய ஆட்சியில மொத்தம் அவனாசி அத்திக்கடவு திட்டம் உட்பட கிட்டத்தட்ட ஏழு எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் செய்யப்பட்ட பணிகள் முழுமையாக பட்டியலா இங்கே நான் உங்களிடத்தை தருகிறேன். நீங்க அதை பிரித்து பார்த்து பாதாள சாக்கடை திட்டத்துக்கு அறுநூத்தி நாலு கோடி ரூபாய், திருப்பூர் சீர் சீர்மிகு திட்டம் ஸ்மார்ட் சிட்டி திட்டம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு புள்ளி ஒன்னு மூணு கோடி, திருப்பூர் மாநகராட்சி அபிவிருத்தி திட்டம் அம்ரூத் எஸ்பி வேலுமணி அவர்கள் செய்து கொடுத்த ரூபாய் இருநூத்தி ஐம்பத்தி ஒரு கோடி, திருப்பூர் நான்காவது குடிநீர் திட்டம் ஆயிரத்தி அறுபத்தி மூணு புள்ளி அஞ்சு ஒன்னு கோடி மேட்டுப்பாளையத்திலிருந்து குடிதண்ணீர். அதே போல நொய்யலாறு மற்றும் பொழுதுபோக்கு வசதிகள் ரிவர் ஃப்ரண்ட் டெவலப்மெண்ட் திட்ட மதிப்பீடு நூத்தி ஐம்பத்தி ஆறு புள்ளி ஏழு ஆறு கோடி, திருப்பூர் சீர்மிகு திட்டம் பழைய பேருந்து நிலையம் திட்ட மதிப்பீடு முப்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு சைபர் கோடி, திருப்பூர் சீர்மிகு திட்டம் புதிய பேருந்து நிலையம் திட்ட மதிப்பு மதிப்பீடு முப்பது கோடி, மல்டி லெவல் கார் பார்க்கிங் பல அடுக்கு வாகன நிறுத்துமிடம் பதினெட்டு புள்ளி ஒன்னு ஏழு கோடி, மாநாட்டு அரங்கம் அமைத்தல் டவுன்ஹால் ஐம்பத்தி ரெண்டு கோடி, தினசரி மார்க்கெட் மேம்படுத்தல் திட்ட மதிப்பீடு இருபத்தி எட்டு புள்ளி ஒன்பது ஒன்பது கோடி, வாரச்சந்தை மேம்படுத்தல் பதிமூணு கோடி, அம்மா இருசக்கர வாகன திட்டம் இரண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது பேர். அதே போல திருப்பூர் மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற திட்ட வளாகம் திட்ட மதிப்பீடு முப்பத்தி ரெண்டு கோடி, சூரிய ஒளி மூலம் நாலு புள்ளி எட்டு மெகாவாட் மின்சாரம் தயாரிக்கும் ஆலை அமைத்தல் திட்ட மதிப்பீடு இருபத்தி எட்டு கோடி, ரெண்டு மெகாவாட் மின்சாரம் தயாரிக்கும் ஆலை அமைத்தல் திட்ட மதிப்பீடு பதினொன்னு புள்ளி எட்டு அஞ்சு கோடி, மிடுக்கான சாலை அமைத்தல் திட்டம் பேஸ் ஒன் திட்ட மதிப்பீடு எண்பத்தி எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு கோடி, பேஸ் ரெண்டு திட்ட மதிப்பீடு எழுபத்தி ஒன்னு புள்ளி ஏழு எட்டு கோடி, பிரதான மழைநீர் வடிகால் பணிகள் மேக்ரோ டிரைனேஜ் திட்ட மதிப்பீடு நாற்பத்தி மூணு புள்ளி ரெண்டு நாலு கோடி, ஒருங்கிணைந்த மேலாண்மை கட்டுப்பாட்டு மையம் திட்ட மதிப்பீடு முப்பது கோடி. இதெல்லாம் எடப்பாடி அண்ணனுடைய ஆட்சியில திருப்பூருக்கு செய்யப்பட்டது. இன்னும் பல கோடிகளுக்கான திட்டப்பணிகள் உள்ளது. அதையெல்லாம் நான் உங்ககிட்ட கொடுத்துறேன், நீங்களே எடுத்துக்காங்க. இவ்வளவு பணிகள் நடந்திருக்கும் போது ஒரு பைசா வேலை கூட திருப்பூருக்கு அண்ணா திமுக ஆட்சியில் நடக்கவில்லை என்று இந்த முதலமைச்சர் எதை வைத்து சொன்னார் என்று தெரியவில்லை. இதை நீங்கள் படித்து பார்த்து இதே மாதிரி பட்டியல ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு உருப்படியான பட்டியலை திமுக கொடுக்குமானால் அவர்கள் என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். திருப்பூருக்காக திமுக ஆட்சியில் செய்யப்பட்ட பணி என்று சொல்லி ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு ஒரு ஒழுக்கமான பட்டியல் தர சொல்லுங்க. இதுல பாருங்க, ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல இருக்கு. யாரு வாங்கிக்கிறீங்க? வாங்கி எல்லாரும் பிரிச்சு பாத்துக்காங்க. நானியா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அப்படித்தான் நின்று தேர்தலை சந்திக்கிறேன் இறங்குனாங்க. பிரதான எதிர்கட்சியா கூட அவங்களால வர முடியல, மூன்றாம் இடத்துக்கு போயிட்டாங்க. ஆளுங்கட்சியும் அம்மாதான் வந்தது, எதிர்கட்சி நம்மளோட கூட்டணியில் நின்றவங்க தான் வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் திமுக அந்தோ பரிதாபம். திமுக பத்து பதினைந்து இடங்கள் வென்றாலே அது பெரிய வெற்றி.
ஆனா அதிமுக இல்லைங்கண்ணா.
துணிய தூய்மை பணியாளர்களை பார்க்காமல் சினிமா பார்க்க போய்விட்டார் முதலமைச்சர். இன்னைக்கு குடும்ப வருமானத்தை பெருக்கிறதா முதலமைச்சர், துணை முதலமைச்சர் எல்லாரும் உச்சம் பெற்று நிற்கிறார்கள். நன்றி, வணக்கம். சேர வேண்டும்.
ஆனா இதுக்கு நாம ஏதாவது போராட்ட அறிவிப்பு திட்டங்களை விரைவுபடுத்த.
நிச்சயமா பொதுச் செயலாளர் இவங்க ஒரு முறையான அளவில் பணிகளை முடிக்கலைன்னா நிச்சயமாக போராட்டம் அறிவித்து நாங்கள் மிகப்பெரிய அளவிலே போராடுவோம். அதே போல மீண்டும் எடப்பாடியார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சராக வந்தவுடன் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் பேஸ் டூ தொடங்கப்பட்டு விடுபட்டு போன அனைத்து குளம் குட்டைகளும் மீண்டும் நிரப்புவதற்கு மேல தொண்டாமுத்தூர்ல இருந்து ஆரம்பிச்சு கடைசி வரையில எல்லா பகுதிகளும் குளங்களை நிரப்புவதற்கான பணிகளை எடப்பாடியார் செய்வார்கள்.
நேற்று இரவு அந்த துப்புரவு பணியாளர்களை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க இல்லையா? உங்க போராட்டத்தை பத்தி அந்த அரசு பத்தி என்ன?
அது பாவகாரியம். அதாவது தொழிலாளி ஏழை அழுத கண்ணீர் கூரிய வாளுக்கு சமம்.
ஏழை துப்புரவு தொழிலாளிகள் கொரோனா நேரத்துல சென்னை உட்பட கன்னியாகுமரி வரை எல்லா பகுதியும் மக்களை பாதுகாத்தவர்கள் தூய்மை பணியாளர்கள். அவர்களுடைய வயிற்றிலே அடித்து அதை தனியாருக்கு அந்த பணியை தாரை வார்த்து அதன் மூலம் சில கோடிகளை அனுபவிக்க நினைத்தவர்களுக்கு ஏழை அழுத கண்ணீர் கூறிய வாளுக்கு சமம். நிச்சயமாக அவர்களுக்கு சரியான தண்டனை எதிர்காலத்திலே கிடைக்கும்.
ஓகேண்ணா, நன்றி.